எல்லோருக்கும் இரண்டு ஆசை இருக்கிறது. என்ன? நீண்ட ஆயுள் கிடைக்க வேண்டும், நீண்ட ஆயுள் கிடைக்க வேண்டும், நல்ல சொத்து செல்வம் கிடைக்க வேண்டும். நபியவர்கள் கூறுகிறார்கள், உங்களில் யாருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ, சொத்து சுகங்கள் கிடைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ, ஃபல் யஸில் ரஹிமா, அவர் தன்னுடைய குடும்ப உறவை சேர்ந்து வாழட்டும். சகோதரர்களே, குடும்ப உறவை சேர்ந்து வாழ்வது இருக்கின்றதே சாதாரணமான விடயம் அல்ல, மிகப்பெரிய ஒரு இபாதத், மிகப்பெரிய ஒரு இபாதத். சகோதரர்களே சகோதரர்களே நம்முடைய இந்த பகுதியிலே நடந்த ஒரு சம்பவம். ஒரு வாலிபர் அழுதழுது வந்து கூறுகிறார், என்னுடைய வாப்பா மரணித்து விட்டார், தான் என்னுடைய தந்தையும் என்னுடைய சாச்சாவும் இரண்டு பேர்களும் முரண்பட்டு விட்டார்கள் மரணத்துக்கு முன்னால். எனது சாச்சா எனது வாப்பை வாப்பாவை பார்த்து சொன்ன விடயம் என்ன? உன்னுடைய ஜனாசாவில் கூட முழிக்க மாட்டேன், என்னுடைய வாப்பா மரணித்து விட்டார், என்னுடைய சாச்சா ஜனாசாவை பார்ப்பதற்கு கூட வரவில்லை ஹசரத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, குடும்ப உறவு இருக்கின்றதே சாதாரணமான விடயம் அல்ல. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிலே தெளிவாக வருகிறது, சில பாவங்களுக்கு அல்லாஹ் உலகத்திலே தண்டனையை கொடுப்பார், உலகத்திலே தண்டனை கொடுப்பார். சகோதரர்களே, அவசரமாக மிக வேகமாக தண்டனை உலகத்திலே வந்துவிடும். அந்த பாவங்களில் ஒரு பாவம் தான் என்ன தெரியுமா? விபச்சாரம். யார் விபச்சாரம் செய்கிறார்களோ மூத்துக்கு முன்னால் அல்லாஹ் அதற்குரிய தண்டனை அவசரமாக காட்டுவார். சகோதரர்களே, அது மாத்திரமல்லாது குடும்ப உறவை துண்டித்து வாழ்கின்ற பாவம் இருக்கின்றதே, இந்த பாவமும் உலகத்திலேயே அல்லாஹ்வுடைய தண்டனை இறக்கி தரக்கூடிய பாவம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, குடும்ப உறவை சேர்ந்து வாழக்கூடியவர்களாக மாற வேண்டும்.